இதுக்கு முன்னாடி இறால் சாப்பிட்டதும் கிடையாது, சமைச்சதும் கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம். வெங்காயம் ஆயிலில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வீட்டில் ரெடி பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, அப்புறம் அந்த ஸ்டார் மாதிரி இருக்கும்ல அந்த பூவு, அப்புறம் கசகசா இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே கறி மசாலா, ஜீரகத்தூள், மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மிளகாத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக கருவேப்பிலை, மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இறாலை நல்லா க்ளீன் பண்ணி மசாலாவோட சேர்த்துக்கோங்க. இறாலை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி தேவைப்படாது, ஏன்னா இறாலில் இருந்தே தண்ணி வரும். இறால் நல்லா வேகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் போதும். கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்து 15 மினிட்ஸ் வேக விட்டுறணும். 15 மினிட்ஸ் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் மசாலாலேருந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இறால் சூப்பராக வெந்து வந்திருக்கும். ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு மேலே கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. டேஸ்ட்டு நிஜமாவே சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் மாதிரி இல்லை, அதனால தான் ரெக்கார்ட் பண்ண வீடியோவை சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன். சூடான சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சண்டே மதியம் சூடான சாதம், கொஞ்சம் ரசம், இறால் thokku இதெல்லாம் வச்சு தான் எங்களோட லஞ்சை ஃபினிஷ் பண்ணோம். கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.